மிளகு வறுவல் செய்ய போகிறோம். அது என்ன பண்ண போகிறோம், சிக்கனை வந்து எலும்பு இல்லாத பீஸாக எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு எலும்பு கூட இல்லை இதில். சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி அந்த மாதிரி பீஸ் எடுத்துக்கிறோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி ஒரு பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். தேவை சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகு, சோம்பு, சீரகம் இதை எடுத்துக்கிறோம். இதில் வந்து எவ்வளவு அப்படின்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து அரைச்சிக்குவோம். இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிச்சத்தை மற்ற நான்வெஜ் குழம்பு செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பட்டை ரெண்டு, மூணு ஏலக்காய், கிராம்பு நாலஞ்சு போட்டுக்கோங்க. இதை போட்டு இதை தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அரைச்சி பேஸ்ட் இது. அளவு மிளகு எடுத்துக்கிறோம். எவ்வளோ காரம் வேணுமோ. சோம்பு எடுத்துக்கிறோம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சோம்பு. இதில் அரை டீஸ்பூன் தான் சீரகம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சீரகம். இதை அப்படியே பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த சிக்கனில் ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு மஞ்சள் பொடி. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குவோம். ஒன்று உங்களுக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டிருக்கோம், அந்த வாசனையே போதும். இவ்வளோ போட்டுக்கிட்டேன். அதில் என்ன பண்ணுறேன், இதை நல்லா முதல்ல பெசரி எடுத்துக்குவோம். இந்த சிக்கனில் போன்லெஸ் தான், போன்லாம் கிடையாது. நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். மஞ்சள் பொடி பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம் நம்ம. இந்த ரசத்துக்கு நல்லாயிருக்கும். சளி, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாக்கா இந்த மாதிரி சிக்கன் பண்ணி கொடுத்தீங்கன்னா சளியெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு வராது, சளி பிடிக்காது. அதில் ஒரு டீஸ்பூன் தயிர் போட்டுக்கணும், அவ்வளோ போதும். தயிர் எதுக்குன்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் இந்த சிக்கன். அப்படியே நம்ம என்னென்ன போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அவ்வளோதான். அது மட்டும் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். சீரகம், சோம்பு எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டிலேயே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதை கடையில் வாங்குகிற பொடியோடு நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா சுத்தமாக இருக்கும். இதை இப்போ யூஸ் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் பவுட்ரு பண்ணிட்டதுனால இஞ்சி பூண்டோடய போட்டு அரைச்சிட்டோம். அதனால நமக்கு தேவையில்லை. நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை வதக்கிக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கினோன்னே கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும்.
வதங்கினோன்னா என்ன பண்ணுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த சிக்கன்லேயும் போட்டு பரட்டி இருக்கோம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதுவும் வதங்கினோன்னே அந்த சிக்கனில் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கோம். இது பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. எதுக்காக இது மாதிரி தயிர் போட்டு ஊற வைக்கிறோம்னாக்கா சிக்கன் அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இதை என்ன பண்ணுறோம், இந்த வதக்கின வெங்காயத்தில் போடுறோம். இது எலும்பு இல்லாத சிக்கன், போன்லெஸ் சிக்கன் தான். இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் வதக்கிக்குவோம். அதுக்கப்புறமா தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் சிம்மிலேயே வேகட்டும். நான் எலும்பு இல்லாத சிக்கனாக எடுத்திருக்கேன். ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலே எடுத்திருக்கேன். நான் முந்நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தயிரில் ஊற வச்சுருக்கோம் ஏற்கனவே, அதில் வேறு சாஃப்டாகிடும். இப்போ சிம்மிலேயே வதக்குறோம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். அதில் சிக்கன்லேயே தண்ணி விடுது பாருங்கள். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு அரை வேக்காடு வரட்டும். இந்த கருவேப்பிலை, மிளகு, மஞ்சள், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். மிளகு, சீரகம், சோம்பு தனியாக அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். உப்பு போட்டிருக்கோம், தேவையான உப்பு போட்டிருக்கோம். நல்லா வதங்கி எடுத்துருவோம். இந்த ஸ்டேஜில் மிளகு, சோம்பு, சீரகம் போட்டு இடித்த பவுட்ரு போடுறோம். தேவையானதை போட்டுக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. காரம் எவ்வளோ வேணும், நீங்கள் இதை மட்டும் போட்டால் இல்லை இது வெள்ளை கலராக இருக்குது, மஞ்சள் கலராக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மிளகாத்தூள் வேணால் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க, கலருக்காக போட்டுக்கோங்க. மிளகு வறுவல்னால் மிளகாத்தூள் போடாமல் பட் இது மட்டும்தான், மிளகு, சீரகம், சோம்பு தான் போட்டிருக்கோம். இவ்வளவு போதும் இதுக்கு. நான் போட்ட காரம் வந்து போதுமானதாக இருக்குது. நல்லா வாசனையாக இருக்குது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு இஞ்சி பூண்டுலேயே அரைச்சிட்டோம். நான் தண்ணியே ஊற்றலை இது வரைக்கும். சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு அமுக்கி காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். தண்ணியே ஊற்றலை, சிக்கன் வெந்திருக்கு பாருங்கள். நல்லா உடையுது பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். தயிர் போட்டிருக்கிறதுனால சாஃப்டாகிடும். இந்த டயத்தில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, பத்தலைனா போட்டுக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா உங்களுக்கு மிளகாத்தூள் காரம் வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. இல்லை நான் மிளகு மிளகுத்தூள் காரத்திலே செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அதை விட்டுறலாம், உங்கள் விருப்பம்தான். இன்னும் கொஞ்சோண்டு போடுறேன். மிளகு, சோம்பு, சீரக பவுடர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். காரம் பத்தலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். தண்ணியே ஊற்றலைன்னா தண்ணி விடாமல் தான் செய்கிறேன். அந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலே தான் வேகுது பாருங்கள். நல்லா சிக்கன் வெந்துருச்சு பாருங்கள், அப்படி சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி நம்ம சிக்கன்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சமாக அப்படி தெளிச்சு விடுவோம். அவ்வளோதான், நல்லா போதும். நல்லா வெந்தால் போதும். ரொம்ப ஹையில் வச்சு வேக வைக்க வேணாம். சிம்மிலேயே அப்படி எண்ணெயை கக்கி வர வரைக்கும் வேகட்டும். அதிகமான மிளகு போட்டிருக்கேன். காரம் நான் மிளகாத்தூள்லாம் போடல. மிளகு வறுவல் இப்படி தான் செஞ்சால் நல்லாயிருக்கும். இதில் என்ன பண்ணிக்கிறேன், தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் லாஸ்ட்டாக. நல்லா அப்படியே அதிலே வெந்து வரட்டும். எந்த கலரில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கலரில் தான் இருக்குது. அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய், இஞ்சி கிராம்பு இஞ்சி பூண்டுலேயே அரைச்சி போட்டிருக்கோம். அவ்வளோதான். சத்து அப்படியே சுண்டட்டும், சுண்டி வரட்டும். சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மல்லி புதினா கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு ஒரு பரட்டு பரட்டி இறக்கிட வேண்டியதுதான். சிக்கன் மிளகு வறுவல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சளி இருக்கும்போது இந்த மாதிரி சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிடுங்க. சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கேன். சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணியே ஊற்றலை ஃபஸ்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சிக்கன் மிளகு வறுவல் ரெடியாக இருக்குது.